வணக்கம், நான் doctor Gomathi Chinnaswamy, Coimbatore Sexology சென்டர்லேருந்து பேசுகிறேன். நான் முதல்ல வந்து நம்மளுடைய ஃபேன்ஸ் அண்ட் மெம்பர்ஸ் இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு thanks சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். நம்ம இது வரைக்கும் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ண டாபிக்ஸ் உங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோஸ் நீங்கள் அடுத்து நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். சுகப்பிரசவம் ஆன லேடிக்கு வந்து எப்படி அவங்களுடைய யோனி குழாய் பாதிக்கப்படுது, எப்படி அது விரிஞ்சிருக்கு, சில சமயம் அதில் வந்து சர்ஜரி அந்த மாதிரி கரெக்டாக பண்ணலை அப்படிங்கிறப்ப அவர்கள் ஃப்யூச்சரில் அவர்களுடைய தாம்பத்தியத்தில் ப்ராப்ளம் வர்றது எப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி சர்க்கரை வியாதி வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி டீல் பண்ணியிருக்கோம். பட் இன்னும் அதை பற்றி சீரியஸாக டீல் பண்ணலான்ட்டு இருக்கோம். பிசிஓஎஸ், பிசிஓடி அப்படிங்கிற சில வார்த்தைகள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது எல்லா பெண்களுக்குமே இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்குதா அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு ஒரு பாதிப்பு எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சர் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்றைக்கு வந்து ஒரு பன்னு பதினாறுலேருந்து பதினெட்டு வயது உள்ள ஒரு ஆணுடைய பிரச்சனை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அவர்கள் வந்து எப்படி தன்னுடைய ஆரோக்கியத்தை நாலு வருடங்கள் திருமணத்திற்கு பின்னாடி எப்படி ஒரு செக்ஸ் லைஃப்பை விரும்புகிறாரு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஜி ஸ்பாட் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு இந்த கேள்விக்கு நிறைய வீடியோஸில் பதில் சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்கலாம், பழைய வீடியோஸில் பார்க்கலாம். கல்யாணம் ஆகிட்டா எல்லாமே சரியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணுடைய வீட்லேயோ பெண்ணுடைய வீட்லேயோ சில பிரச்சனைகளை அவங்க அட்ரஸ் பண்ணாமல் விட்டுறாங்க. அதை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். மாத விலக்குக்கு பின்னாடி ஒரு கணவன் மனைவியோட உறவு, மாத விலக்கு நின்ற பின்னாடி ஒரு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், அதே சமயம் கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ண பின்ன அந்த கப்பலுடைய உறவு நிலை எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். சில பெண்களுக்கு வந்து திருமணமான புதுசில் இருக்கிற ஒரு காம உணர்வு ஏன் ஒரு மூணு மாதம் கழிச்சு காணாமல் போகுது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் ஃப்யூச்சரில் இதை பற்றி பேசுவோம். ஸோ நம்ம மெம்பர்ஷிப்பில் விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேன் ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் கிளப் அப்படிங்கிறது ஒன்று கூட இருக்குது. ஸோ அதுலேயும் நிறைய வீடியோஸ் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டு வீடியோஸும் இன்னும் ஃப்யூச்சரில் போடுறோம். Wish all the best.